இதில் அவங்களுக்கு அவங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அஹ்மது என்று பேர் வைக்கிறாங்க. இவங்க தான் இறுதி நபி என்றும் அவங்க அறிஞ்சு கொள்கிறாங்க. இல்லை எனக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னு சொன்னால், இவங்க பிறந்த புள்ள தான் தௌராத்தில் அஹ்மது என்று பேர் சொல்லப்பட்ட நபி என்பதை குர்ஆன் ஹதீஸ் ரீதியாக அவங்க எப்படி அறிஞ்சு கொண்டாங்கன்றதை எனக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்தும்.
சகோதரர்களுடைய கேள்வி, நம்ம சுபான மொழி ஓதுறோம்ல, அதுல அல்ஹம்துலில்லாஹில்லதி அஅதானி ஹாதல் குலாம தொய்யிபல் அர்தானின்னு வரும். அதனுடைய தொடராக அந்தல்லதி சும்மீத்த ஃபில் குர்ஆனி அஹ்மத, நீங்க தான் குர்ஆன்கிற வேதத்துல அஹ்மது என்று பெயரிடப்பட்டிருக்கிறீங்க என்று அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படிப்பதாக அதில் இடம்பெற்றிருக்கு. சில பேர் என்ன கேட்கிறாங்கன்னா, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப சின்ன குழந்தையா இருக்கிறாங்க, அவங்களுடைய நபித்துவம் வெளிப்பட்டதே 40 வயசுல, அவங்க குழந்தையா இருந்த போது குர்ஆனே கிடையாது. அப்படி இருக்கும்போது குர்ஆனில் அஹ்மது என்று பெயரிடப்பட்டிருக்கிறது எப்படி சொல்லியிருக்க முடியும் அப்துல் முத்தலிப் அவர்களால் அப்படிங்கிறத கேட்கிறாங்க. ஏன்னா நமக்கெல்லாம் தெரிந்ததுதான், குர்ஆன்ல இருக்குது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வாசம் இருக்கிறது குர்ஆனில், முபஷ்ஷிரன் பி ரசூலின் யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமூகத்துக்கு சொல்றாங்க, எனக்கு பிறகு ஒரு நபி வருவாங்க, ரசூல் வருவாங்க, அவங்களுடைய பெயர் அஹ்மதா இருக்கும் என்று குர்ஆன்ல இருக்குது. இதை வச்சுக்கிட்டு தான் குர்ஆன்ல அஹ்மதுன்னு இருக்குது, ரைட்டு. அப்துல் முத்தலிப் இந்த கவிதை வரியை படிக்கும் பொழுது குர்ஆனே இல்லையே, அவன் எப்படி பின்னால் வருகின்ற குர்ஆன் செய்தி எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறதான் கேள்வி. குர்ஆன் அப்படிங்கிற வார்த்தை நம்மிடம் இருக்கிற வேதத்துக்கு பெயராக இருப்பது போல முன்னுண்டான வேதத்துக்கும் குர்ஆன் பேர் இருந்தது. இதை நம்ம சொல்லலை, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஏன்னா புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஹுஃபிஃப அலா தாவூத அல் குர்ஆன், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு குர்ஆன் வேதம் எளிதாக்கப்பட்டது. இந்த ஹதீஸ் புகாரில் இருக்குது. நமக்கெல்லாம் தெரியும் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வழங்கப்பட்ட வேதம் ஜபூர் வேதம் அப்படின்ட்டு. ஜபூர் வேதத்தை நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன்னு பேர் சொல்றாங்க. ஏன்னா குர்ஆன் என்றாலே ஓதப்பட வேண்டியதுன்னு அர்த்தம். நம்முடைய வேதமும் ஓதப்பட வேண்டியதுதான், இதுக்கு முன்பு வந்த வேதங்களும் ஓதப்பட வேண்டியது. குர்ஆன்கிற வார்த்தையை நேரடியாக தான் ஓதப்பட, அல்லாஹ் வழங்கிய 4 வேதங்களும் ஓதப்பட வேண்டிய வேதங்கள் தான். அதன் அடிப்படையில எல்லா வேதத்துக்கும் குர்ஆன்கிற பேர் இருக்கு. அதைத்தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தௌராத் வேதத்துக்கு, அதே போல இன்ஜீல் வேதத்துக்கு அந்த குர்ஆன்கிற வேறு பொருந்தும் அப்படிங்கிறத ஜபூர் வேதத்துக்கு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிட்டது மூலம் நமக்கு அறிவிச்சு தர்றாங்க. ஏன்னா ஜபூருக்கு தான் சொல்றாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜபூர் வேதத்தை அல்லாஹ் கொடுத்தாங்க பொழுது என்ன சொல்லியிருக்கானே, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜபூர் வேதம் எளிதாக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்கானு. ஆனா நபி நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் வேதம் எளிதாக்கப்பட்டதுங்கிறாங்க. இப்போ குர்ஆன்ங்கிற பேரு முன்னுண்டான வேதத்துக்கு இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு அந்த ஹதீஸ் மூலம். அடுத்து முன்னுண்டான வேதங்களை எல்லாம் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகை பற்றி அவருடைய பெயரை பற்றி எல்லாம் எழுதப்பட்டிருந்தது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மக்தூபன் இன்தஹும் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீலி. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக தௌராத் வேதம் இன்ஜீல் வேதம் எழுதப்பட்டிருந்தது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். முன்னுண்டான வேதங்கள் எழுதப்பட்டிருந்துச்சா? ஆமா. முன்னுண்டான வேதத்துக்கு குர்ஆன்கிற பேர் இருக்குதா? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்குன்னு சொல்லிவிட்டாங்க. அதைத்தான் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நீங்க குர்ஆனிலே அகமது என்று பெயரிடப்பட்டீர்கள். குர்ஆன் என்பது முன்னுண்டான வேதத்தை. அது எப்படி முன்னுண்டான வேதங்களை பத்தி அப்படின்னு கேட்டா, எந்த அளவுக்கு அந்த மக்கள் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்திருந்தார்கள் என்றால், அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு அழகான உதாரணத்தை மூலம் சொல்றான், யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மக்கள் நன்கு அறிந்திருந்தாங்க. வேதங்களை குறிப்பிடப்பட்ட நபி இவங்க தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒருவருக்கு தான் ஈண்டெடுத்த மகனை எப்படி தெரியும் அப்படி தெரிந்து வைத்திருந்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இதை விட ஒரு அளவு கடந்த உதாரணத்தை சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு தந்தைக்கும் தான் மகனை பத்தி தெரியும்ல, இவன் தான் என் புள்ள, தெரியுமா தெரியாதா? அப்படி விளங்கி வச்சிருந்தாங்க. அப்ப இந்த கருத்து தான் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் தெரிந்திருந்தது. அதன் அடிப்படையில முன்னுண்டான ஞானம் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அவங்களுக்கு இருந்தது. அதனால தான் சொன்னாங்க, முன்னுண்டான வேதமான குர்ஆனிலே நீங்கள் அஹ்மது என்று பெயரிடப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. நம்மிடம் இருக்கிற அந்த குர்ஆன் வேதம் அதுதான் அப்பவே இல்லையே. அதனால முன்னுண்டான வேதத்துக்கு குர்ஆன்கிற பேருங்கிற நபி நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.